ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள் என்னென்ன மாங்காய் சீசன், மாங்காய் சீசன் ஆச்சா. அன்னைக்கு ஃப்ரெண்டோட மரத்தில் பறிச்சுட்டு வந்தோம். ரெண்டு நாள் ஆச்சு. சார் ஒருத்தரோட ஒய்ஃபு மாசமாக இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னாங்களா, சரி அவங்களுக்கு கொடுக்கலான்ட்டு தான் பறிச்சுட்டு வந்தேன். எனக்கு அவங்க வீட்டுக்கு போகவே முடியல. சரி இன்னைக்கு அவங்க வீட்டுக்கு போகணும். சரி இருக்கிற மாங்காய் அவங்களுக்கு கொஞ்சம் எடுத்து வச்சது போக நம்மளுக்கு கொஞ்சம் மாங்காயை இந்த வெல்லமெல்லாம் போட்டு செய்வாங்கள்ல அச்சாரா, என்ன பேருன்னு தெரியாது, செய்யலாம் அப்படின்ட்டு பிளான் பண்ணிட்டு மாங்காயை வெட்டிட்டு இருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ஹார்டாக இருக்குது இந்த மாங்காய், நான் சொல்லி நல்ல புளிப்பு. நான் அப்படியே செஞ்சு வச்சுட்டோம்னா கேஸ் வர தீர்ந்துச்சு. காலையிலே கேஸ் எடுக்க வர போகணும். அதனாலே மாங்காயெல்லாம் அறுத்து போட்டு வீடியோவே போடவே முடியல, வேலை சரியாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸு. வீடியோ போடணும்னா ரிலாக்ஸாக போட்டால் தானே நம்மளுக்கு ஒரு அந்த இது கிடைக்கும், நல்லாயிருக்கும். வீடியோ போட்டால், போடாமல் இருந்தால் எப்படியோ இருக்கும், ஒரு போதை மாதிரி ஆகிப்போச்சு. வீடியோ போட்டு போட்டு வீடியோ போடாமல் இருந்தால் மனசு அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. மாதிரி வீடியோ போடணும் ஃப்ரெண்ட்ஸ். காலையிலே டீ தான் வச்சுட்டு ப்ரெட்டு எல்லாருக்குமே ப்ரெட்டு கொடுத்துட்டேன். என்ன பண்ணுறது, கேஸ் தீர்ந்து வச்சுன்னு கேஸ் வந்தால் தான், கேஸை பார்க்காம விட்டுட்டேன். அதே கரண்ட் அடுப்பு வேறு வைக்கா, கரண்ட் அடுப்பில் வந்து மாங்காய் ரொம்ப ஹார்டாக இருக்குது, கட் பண்ணவே முடியல ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் நல்ல மாங்காய் புளிப்பு. இதுக்கு வந்து தேங்காய் எண்ணெய், வெல்லமும், கொஞ்சம் மிளகா பொடி, கொஞ்சம் உப்பு, இஞ்சி கொஞ்சம், அப்புறம் கொஞ்சம் வெள்ளைப்பூண்டு எல்லாம் தட்டி போட்டு செஞ்சா தயிர் சாதத்துக்கு, சும்மா சாம்பார் சாதத்துக்கு எல்லாம் சாப்பிடலாம். சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஃபேஸே வெறும் டல்லாயிடுச்சு நல்லாவே.
இதில் இது என்ன வைக்கிறேன்?
ம் அந்த இது சாம்பார் சாம்பார் வேக வேக இதாகிப்போச்சு. இந்த சூடாக இருக்கு. அதனால் வெட்டிட்டோம்னா பாதி வேலை முடிஞ்ச மாதிரி ஃப்ரெண்ட்ஸ். வேலை வே வீட்டில் இருந்தோம்னா வேலை தீரவே தீராது, ஏதோ ஒரு வேலை வந்துக்கிட்டே இருக்கும்.
ஈஸி போட்டுருவாரா?
ஆ.